தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. PG TRB தேர்வுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு நாள் இருக்கு. ஓகேவா? இந்த தேர்வுக்கு என்ன படிக்கணும், இந்த தேர்வில் எப்படி இப்போ இருந்து படித்தா நூற்றி நாற்பது கொஷின் மார்க் எடுக்கிறது, இதை பற்றியான ஒரு முழுமையான விளக்கான வீடியோ. வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் சொந்தக்காரங்க யாராக இருந்தால் மறக்காம அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், வரக்கூடிய அக்டோபர் பன்னெண்டு தேர்வு நல்லபடியாக எழுதுறீங்க. ஓகேவா? நல்லபடியாக எழுதுறீங்க. ஜனவரி மாதம் ரிசல்ட் வருது. ஓகேவா? ஜனவரி மாதம் ரிசல்ட் வருது. பிப்ரவரி மாதம் கவுன்சிலிங் நடக்குது. மார்ச் மாதம் அப்பாயின்மெண்ட் வாங்குறீங்க. வாங்குவீங்களா? வாங்குவேன் சார், நான் கண்டிப்பாக வெற்றியாளராக இருப்பேன் சார் நினைக்கிறவங்க தன்னம்பிக்கை குருடா மறக்காம லைக் பண்ணுவா. ஓகேவா? முதல் விஷயம், ஓகேவா, முதல் விஷயம் என்னன்னா, எல்லாரும் பண்ற மிகப்பெரிய தப்பு பயம். PG TRB ரொம்ப கஷ்டமாக கேட்டுருவாங்களோ, இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குமோ, ஜென்ரல் சயின்ஸ் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து பாஸ் பண்ண முடியாதுங்கிற ஒரு பயம், சைக்காலஜி. இந்த மொதல் உங்களோட எதிரி என்ன தெரியுமா? ஒரு மனிதனோட முதல் எதிரி என்னன்னா, வெற்றிக்கு தடுக்கிறது முதல் எதிரி பயம் தான். இந்த பயத்தை தயவு செஞ்சு சொல்றேன், ஓரம் கட்டிருங்க. ஓகேவா? நீங்க நம்பிக்கையோட படிங்க. நம்ம கண்டிப்பா சொல்றேன், நூத்தி நாற்பது கொஸ்டின் போடுவேன் சார். ஓகேவா? தமிழ் டெஸ்ட் விட்டுருங்க. நான் மேஜர் சைக்காலஜி ஜிகே இதை சேர்த்த போது நூற்றம்பது கொஸ்டின் இருக்கா, நூற்றம்பது கொஸ்டின் நூற்றி நாற்பது கொஸ்டின் கண்டிப்பாக போடுவேன் சார். நம்பிக்கையோட படிச்சீங்கன்னா கண்டிப்பாக சொல்றீங்க, கிளியர் பண்ணிடுவீங்க. புரிஞ்சா? இந்த பயத்தை தயவு செஞ்சு சொல்றேன், எல்லாருமே ஓரம் கட்டிட்டு ஒரு தைரியமாக படிங்க. ஓகேவா? ஒரு சின்ன ஒரு வாசகம் மட்டும் சொல்றேன். அதாவது பார்த்தீங்கன்னா, முடியாது, ஓகேவா, முடியாது என்பது முட்டாள்தனம், முடியுமா என்பது மூட நம்பிக்கை, முடியும் என்பதே வெற்றியின் குறியீடு. ஓகேவா? அதாவது வந்து நம்மளால முடியும் நினைச்சு படிங்க. நம்ம இந்த டைம் கண்டிப்பா PG TRB கிளியர் பண்ணி நினைச்சு படிங்க. அப்படி படிச்சாதான் நம்மளால வெல்ல முடியும். இதை வந்து நீங்க நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஓகேவா? அதனால வந்து யாருமே வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பயப்படாதீங்க, ஃபியரிங் ஆகாதீங்க. இன்னும் முப்பது நாள் தான் இருக்கு. இந்த முப்பது நாளும் ஒவ்வொரு நாளும் முக்கியம். ஓகேவா? இந்த முப்பது நாளும் ஒவ்வொரு நாளும் முக்கியம். ஓகேவா? நம்ம இத்தனை நாள் நீங்கள் படிக்கல சார், நான் இத்தனை நாள் எதுவும் படிக்கல சார் நினைச்சாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேவா? தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நான் அதை ரெண்டாவது வரேன். முதல்ல மேஜர். ஓகேவா? நம்ம மெயின் என்னன்னா பார்ட் ஏ பொறுத்த வரைக்கும் முப்பது கொஷின் தான். ஓகேவா? முப்பது கொஷினில் அதான் ஐம்பது மார்க், இருபது மார்க் எடுத்தால் போதும், பாஸ் ஆயிடலாம். ஓகேவா? இதுதான் வந்து கான்செப்ட். ஓகேவா? இருபது மார்க்னா என்ன சொல்ல, அதுக்கு என்ன படிக்கணும்னு சொல்லி நான் இந்த வீடியோ சொல்லிடுறேன். அதை மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். ஓகேவா சார்? அதுக்கு ஏதாவது புக்கு மெட்டீரியல் இருக்கான்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாது. வீடியோஸ் தான், ஃப்ரீ வீடியோஸ். ஓகேவா? இது வந்து என்ன சொல்றது, உங்களுக்கு வந்து பைசா வாங்கி அதெல்லாம் கிடையாது. ஃப்ரீ வீடியோஸ் வந்து கொடுக்க போகிறோம். அதை மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் கண்டிப்பாக வந்து நீங்கள் பாஸ் பண்ணிடலாம். ஓகேவா? அதை நான் அடுத்தது சொல்கிறேன். மேஜர். ஓகேவா? நம்ம மொதல் இந்த முப்பது நாள் மெயினாக ஃபோக்கஸ் பண்ண போகிறது மேஜர் ப்ளஸ் சைக்காலஜி. ஓகேவா? இதுதான் வந்து நம்மளை வேலைக்கு கொண்டு போகிறது. ஓகேவா? அப்போ அதுக்கு என்ன சார் பண்ணால், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்னா முப்பது நாள் இருக்குது. ஓகேவா? மொதல் உங்கள் சிலபஸை தயவு செஞ்சு சொல்கிறேன். நீங்கள் வந்து இங்கிலீஷாக இருக்கலாம், தமிழாக இருக்கலாம், மேக்ஸாக இருக்கலாம், கெமிஸ்ட்ரியாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, உங்கள் சிலபஸை மொதல் பிரிண்ட் போடுங்க.
பிரிண்ட் போட்டு அதில் இருக்கிறது அதில் இருக்கிற சப்ஜெக்டை நீங்கள் கண்டிப்பாக சொல்லலாம். நான் பார்த்த வரைக்கும் இங்கிலீஷ் ஸ்டாண்டர்டாக இங்கிலீஷ் மீடியமாக இருக்கட்டும், அதாவது வந்து இங்கிலீஷ் சிலபஸ் பார்த்தேன், ப்ளஸ் கெமிஸ்ட்ரி சிலபஸ் பார்த்தேன், ப்ளஸ் மேத்தமெட்டிக்ஸ் சிலபஸ் பார்த்தேன். எல்லாம் பார்க்கும்போது என்ன வருதுன்னா யூஜி பிஜியில் நம்ம யூஜி பிஜியில் என்ன படித்தோமோ அதுதான் கேட்க போகிறாங்க. ஓகேவா? இப்போ நம்ம என்ன போகிற போகிறோம், இந்த முப்பது என்ன பண்ண போகிறோம்னா அந்த யூஜி பிஜியில் படித்த புக்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு, ஓகேவா, நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு உங்கள் காலேஜுக்குள்ள போங்க, நீங்கள் படித்த காலேஜில் போயிட்டு அங்கே படிப்பாங்க, முன்னாள் மாணவர் படிப்பாங்க, இப்போ படிக்கிற படிப்பாங்க, அவங்கள்ட்ட ஒரு ஒன் மந்த் மட்டும் கொடுப்பான்னு சொன்னால் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அவங்கள்ட்ட வாங்க, இன்னைக்கு நாளைக்கு போய் வாங்க, வாங்கிட்டு அந்த புத்தகம் அந்த புத்தகம் என்னென்ன சிலபஸ் கவர் ஆகுதோ அதை முதல்ல எடுத்து படி. அதை படித்தாலே போதுங்க. சிலபஸ் வைஸ் ஃபுல் டாபிக் படித்தாலே போதும். கண்டிப்பாக சொல்கிறேன், மொத்தம் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து கொஷின் கேட்க போகிறாங்க. நூற்றி பத்து கொஷின் கண்டிப்பாக சொல்கிறேன், நூறுலேருந்து நூற்றஞ்சு கொஷின் அதுலேருந்து மட்டும்தான் வரும். இதை நீங்கள் மொதல் நல்லா புரிஞ்சுக்கணும். இதை விட்டுட்டு சார் எனக்கு வந்து மெட்டீரியல் இருக்கா சார், மெட்டீரியல் இருக்கா சார், மெட்டீரியல் இருக்கா சார் கேட்டிங்கன்னா நிறைய மெட்டீரியல்ஸ் இருக்கா செய்யுது. அந்த மெட்டீரியல் படித்தா கண்டிப்பாக வருமானு கேட்டால் கண்டிப்பாக வரப்போகிறது கிடையாது. உங்கள் நீங்கள் யூஜி பிஜி என்ன படிச்சிங்களோ அந்த சிலபஸ் வைஸ் என்ன படிச்சிங்களோ அதை படிங்க, அதுதான் உங்களுக்கான மெட்டீரியல் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஓகேவா? ஸோ இதை மட்டும் கரெக்டாக முப்பது நாள் நல்லா படித்தா போதும். ஓகேவா? சைக்காலஜி சார், சைக்காலஜி ரொம்ப பயமாக இருக்கும் சார், சைக்காலஜி அப்படி இருக்கும் சார், இப்படி இருக்கும் சார். கொஸ்டின் கொஸ்டின் ஸ்டாண்டர்டாக தான் இருக்கும். ஓகேவா? கொஸ்டின் வந்து ஈஸிலாம் சொல்ல முடியாது, கொஸ்டின் ஸ்டாண்டர்டாக தான் இருக்கும், அதில் சொல்லி முடிச்சார். ஓகேவா? அதுக்கு நம்ம பயப்படலாமா? பயப்படக்கூடாது. ஓகேவா? பயம்தான் நம்மளோட முதல் எதிரியை. அந்த பயத்தை நம்ம வென்றாலே கண்டிப்பாக சொல்ல நம்ம ஜெயிச்சிடலாம். இதுதான் விதசமான உண்மை. சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட பிஎட் சப்ஜெக்ட்ஸ் தாங்க, பிஎட் தான். நீங்கள் பிஎட்ல என்ன படிச்சோ மொத்தம் பார்த்தீங்கன்னா நாலு புக்ஸ், நாலு புக் இருக்கும். அந்த நாலு புக்கையும் வந்து தயவு செஞ்சு சொல்கிறேன், இப்போ பிஎட் படிக்கிற பசங்களாக இருந்தாலும் அவங்கள்ட்ட கூட வாங்கிக்கிங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஓகேவா? அவங்கள்ட்ட வாங்கிட்டு அதை இது பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, நம்மளோட வெப்சைட்டே இருக்குது, டிஎன் புக்ஸ் வெப்சைட்லேயே இருக்குது, அதுலேயே வந்து நம்ம பிஎட் புக்ஸ் இருக்குது. அதை ஒரு டைம் நல்லா படிச்சுங்க. இதை நீங்கள் முப்பது நாள் முப்பது நாள் கடைப்பிடிக்கணும் சார். இப்போ ஜிகேக்கும் தமிழ் கடவுள் நான் அடுத்து வரேன். ஓகேவா? இதை வந்து நீங்கள் தயவு செஞ்சு படிச்சுக்கங்க. இதை படித்தாலே போதும், நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவீங்க. ஓகேவா? இதை தவிர்த்து டெஸ்ட், ரெகுலர் ப்ராக்டிக்ஸ். ஓகேவா? ஒரு போருக்கு போகிறோம். ஓகேவா? ஒரு போருக்கு போகிறோம். எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு கதை மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு போருக்கு போகிறோம். ஒரு போருக்கு போகும்போது அந்த போருக்கு பயிற்சிங்கிறது ரொம்ப முக்கியம். ஓகேவா? நம்ம பயிற்சிலாம் போனால் போரில் வின் பண்ண முடியுமா கேட்டால் முடியாது. இந்த பிஜி டிஆர்பிங்கிறது நம்மளுக்கு என்ன சொல்றது, ஒரு போர். இந்த போரை நம்ம ஜெயிக்கணும்னா அதுக்கு பயிற்சிங்கிறது ரொம்ப முக்கியம். இங்கே பை என்ன சொல்றது மீன்ஸ் பாதி பேர் தோக்கிறதுக்கான காரணம் என்ன தெரியுமாங்க? பயிற்சி, முறையான பயிற்சி இருக்காது. டைம் மேனேஜ்மெண்ட் சொல்லப்போனால் வந்து மூன்றரை மணி நேரம் தேர்வு இருக்குன்னா மூன்றரை மணி நேரம் தேர்வு. இன்னொன்று பிஜிடிஆர்பி கொஸ்டின் பேப்பர் நம்ம லாஸ்ட் இயர் நான் சொல்கிறேன் முன்னாடி தேர்வுலாம் பார்க்கும்போது ஒவ்வொரு கொஸ்டினும் ஒரு அதாவது வந்து ஒரு பேஜுக்கு ஒரு கொஸ்டின் இருக்கும். ஓகேவா? அப்போ அந்த கொஸ்டின் நம்ம அட்டன் பண்ணோம்னா அதுக்கு பயிற்சி வேணும். ஓகேவா? ஒரு மா ஒரு கொஸ்டின் தான் இருக்கும். ஒரு கொஸ்டினில் வந்து என்ன சொல்கிறது, நாலு கொஸ்டினுக்கான அந்த கொஸ்டின் வந்து அப்படி இருக்கும், அந்த ஸ்டாண்டர்டில் இருக்கும். அப்போ அதுக்கு என்ன வேணும்? முறையான பயிற்சி வேணும். பயிற்சி எங்கே சார் கிடைக்குதுன்னா நிறைய ஆன்லைனில் ஃப்ரீ டெஸ்ட்டே இருக்குங்க. நீங்கள் கூகுளில் போங்க, பிஜிடிஆர்பி ஆன்லைன் ஃப்ரீ டெஸ்ட்னு அடிங்க, நிறைய டெஸ்ட் வருது. அதில் ஒரு டெஸ்ட் எடுத்துக்கங்க. சார் நான் அமௌண்ட்டு கொடுத்தா போகணுமாலாம் கிடையாது. ஓகேவா? நான் சொன்ன மாதிரி முதல்ல காலேஜ் புக்ஸ் முதல்ல படிங்க, முப்பது நாள் படிங்க. ஓகேவா? இதில் வாரத்துக்கு ஒரு நாள் டெஸ்ட்டு போடுங்க. ஓகேவா? இதில் என்ன தப்புனா ஓஎம்ஆர் ஷீட் டெஸ்ட்டு போடுங்க. இங்கே என்ன பிரச்சனைனா ஓஎம்ஆர் ஷீட்டில் கரெக்டாக ஷேடப் பண்ண மாட்டேங்க, அதுதான் இங்கே பிரச்சனையே. ஓகேவா? நேரத்துக்கு என் நண்பர்கள் என்ன பண்ணாங்க, லாஸ்ட் டைமே எக்ஸாம் எழுதுனாங்க. சொல்ல போனால் சொல்ல வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டெட் எக்ஸாம் எழுதுனாங்க. அதில் ஆக்சுவலாக வந்து அவங்க வந்து என்ன சொல்ல ஒரு நாலஞ்சு மார்க்கில் ஃபெயில் ஆகிட்டாங்க. ஆனால் அவங்க என்ன சொன்னாங்க, நான் பாஸ் பண்ணிடுவேன், கண்டிப்பாக நல்ல மார்க் எடுப்பேன்னு சொன்னாங்க. அது காரணம் அந்த ஓஎம்ஆர் ஷீட்டை சரியாக மார்க் பண்ணாதான் காரணம். இங்கே ஓஎம்ஆர் ஷீட் ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால் ஓஎம்ஆர் ஷீட்டை கரெக்டாக மார்க் பண்ணுங்க. ஏன்னா வந்து நம்ம நல்லா படிச்சிருப்போம், நம்ம வந்து எல்லாமே நமக்கு நல்லா தெரியும், நம்ம வந்து என்ன சொல்றது ஃபுல்லாக எல்லாம் கரைச்சி குடிச்சாச்சு. ஆனால் சின்ன தப்பு என்ன, ஓஎம்ஆர் ஷீட்டை கரெக்டாக ஷேடப் பண்ணாதான் தப்பு. அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஓஎம்ஆர் ஷீட்டை சரியாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். இது வந்து நான் ரெண்டாவது முக்கியமான விஷயமா இங்கே சொல்லிக்கிறேன். இனி முப்பது நாள் இருக்குது, ஓஎம்ஆர் ஷீட் ஷேட் பண்ணிக்க. ஓகேவா? இப்போ என்ன படிக்கணும்னு சொல்லிட்டேன். இதை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே போதுங்க. இதை விட்டுட்டு அந்த புக்கு இந்த புக்குன்னு கன்ஃபியூஸ் ஆகவே வேணாம். ஒழுங்காக உட்காந்து முப்பது நாள் இருக்குது. ஓகேவா? அதாவது இன்றைக்கி வந்து செப்டம்பர் ஒன்று ஆச்சு. ஓகேவா? இந்த வீடியோ போடும்போது செப்டம்பர் ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. செப்டம்பர் ரெண்டுலேருந்து அதாவது செப்டம்பர் ரெண்டுலேருந்து அக்டோபர் ஒன்று வரைக்கும் வச்சுக்கோங்க. ஓகேவா? நல்லா படிங்க. இதில் மெயின் என்னன்னா நேரம். நான் இன்னொன்று இந்த ஸ்கூல் பிரின்சிபல் தான் ஒரே ஒரு தாழ்மையான வேண்டுகோள் மட்டும் வச்சுக்கிறேன். இந்த வீடியோ வாயிலாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் என்னென்னா அவங்களுக்கான ஒரு வாய்ப்பு இது, நீங்கள் தான் வந்து அவங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்கணும். ஏன்னா வந்து முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு பர்மிஷன். அதனால என்ன சொல்ல வரேன்னா, என்ன சொல்றது, பள்ளி தாளர்களுக்கு நான் சொல்கிற வேண்டுகோள், அதாவது வந்து பிஜிடிஆர்பிக்கு நிறைய டீச்சர்ஸ் வந்து படிக்கிறாங்க. சொல்லப்போனால் வந்து ஒரு லட்சத்துக்கும் மேலே வந்து டீச்சர்ஸ் வந்து படிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன பர்மிஷன் மாதிரி ஏதாவது கொடுத்தா நிச்சயமாக சொல்கிறேன் அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனோட தாழ்மையான வேண்டுகோள், தயவுசெய்து சொல்கிறேன், இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, இது வந்து யாருமே சொல்ல மாட்டாங்க. என்னென்ன மீன்ஸ் இப்போ வந்து எக்ஸாம்ஸ்லாம் வரப்போகுது, ப்ரெஷர் இருக்குது. ஓகேவா? அதுவும் பார்க்கணும். ப்ளஸ் நம்மளோட வாழ்க்கைங்களும் ஒன்று இருக்குல்லங்க, அதையும் பார்க்கணும்ல. நிச்சயமாக அது வந்து ரொம்ப உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அது வந்து நான் தாளாளர்கள் ப்ளஸ் பிரின்சிபல்ஸ் இவங்களுக்கு ஹெச்எம் இவங்களுக்குலாம் வந்து என்னோட தாழ்மையான வேண்டுகோள் நான் வைக்கிறேன். ஓகே, அடுத்த விஷயம் அடுத்த விஷயம் நேரம். ஓகேவா? அதாவது நான் சொல்கிறேன், ஒவ்வொரு நேரமும் ஒரு சொட்டு ரத்தத்துக்கு சமம். ஓகேவா? இந்த ஒவ்வொரு செகண்டும் உங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால வந்து ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக படிங்க. கண்டிப்பாக வெற்றி பெறும் நம்பி படிங்க. ஓகேவா? அதாவது நான் சொல்கிறேன், அதாவது வந்து நம்ம வந்து என்ன சொல்றது, இந்த ஒரு முப்பத்தஞ்சு நாள் வந்து நல்லா கஷ்டப்பட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம நல்லா சந்தோஷமாக வாழலாங்க. புரிஞ்சா? இந்த முப்பத்தஞ்சு நாள் தான். ஓகேவா? இது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்லாம் கிடையாது. முப்பத்தஞ்சு நாள் நல்லா உங்களோட ஃபுல் எஃபெக்ட் போடுங்க. ஓகேவா? அதாவது நம்ம எப்படி சொல்றது, நம்ம டென்த்து ப்ளஸ் டூவில் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருப்போம், ஒரு காலேஜில் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருப்போம், அந்த எஃபெக்ட் அங்கே போடுங்க. அதுதான் உங்களை வந்து வெற்றிக்கு நோக்கி கொண்டு செல்லுங்கிறத நான் வந்து ஆணித்தரமாக சொல்கிறேன். ஓகேவா? அதனால முழு முயற்சியாக படிங்க. ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முழு முயற்சியாக படித்தா கண்டிப்பாக வந்து வெற்றி பெறலாம். சைக்காலஜிக்கு சொல்லிட்டேன், மேஜருக்கு சொல்லிட்டேன். ஓகேவா? இன்னும் பார்த்தீங்கன்னா ஜிகே இருக்குது, ப்ளஸ் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட், இது ரெண்டு தான் வந்து டார்கெட் இருக்குது. இப்போ நீங்கள் தமிழில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, நூற்றி நூற்றி அஞ்சு கொஷின் போட்டுருவீங்க மேஜரில், சாரி மேஜரில் தப்பாக சொல்லிட்டேன், மேஜர் நூற்றி அஞ்சு கொஷின் போட்டுருவீங்க. அதுக்கான ஐடியா நான் சொல்லிட்டேன். இதை மட்டும் படிங்க, இதை மட்டும் படித்தா போதும். ஓகேவா? சைக்காலஜி பொறுத்தவரைக்கும் கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு இருபத்தாறு கொஷின் போட்டுருவீங்க. ஓகேவா? இருபத்தாறு கொஷின் கண்டிப்பாக வந்து நீங்கள் போட்டுருவீங்க. ஓகேவா? இப்போ அடுத்த டார்கெட் உங்களுக்கு வரும். அடுத்த டார்கெட் வந்து என்னென்னா வந்து இதை வந்து சொல்லப்போனால் வந்து இந்த முப்பது நாள் படிக்கிறீங்க பார்த்தீங்களா? ஓகேவா? இந்த முப்பத்தஞ்சு நாள் படிக்க வச்சுக்கோங்க, முப்பது முப்பத்தஞ்சு நாள் படிக்கணும்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? கடைசி ஒரு அஞ்சு நாள் இருக்குது. அந்த அஞ்சு நாளில் எல்லாத்தையும் நீங்கள் ரிவிஷன் பண்ணணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணால் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம படிக்கிறது எல்லாமே சார் நான் நான் இது வரைக்கும் படிக்கிறேன் சார், இப்போ படித்தா பாஸ் பண்ண முடியுமா கேட்டால் கண்டிப்பாக முடியும். நம்பிக்கையோட படிங்க. ஓகேவா? கடைசி நேரத்தில் படித்தவங்க நிறையா பேர் இங்கே அச்சீவ் பண்ண நிறையா இருக்குங்க. சரியா? கடைசி நேரத்தில் படித்தவங்க நிறைய பேர் அச்சீவ் பண்ணிடுவாங்க. இதுதான் ஆணித்தரமான உண்மை. ஓகேவா? அதனால் வந்து நீங்கள் வந்து இப்போதைக்கு வந்து நான் என்ன சொல்கிறேன்னா நல்லா படிங்க. ப்ளஸ் யூஜி பிஜி அந்த உங்களோட புக்ஸ் எடுத்து படி, சைக்காலஜி படிங்க. ஓகேவா? இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேரம் நேரம் பற்றி ஆல்ரெடி சொல்லிட்டேன். நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட சைக்காலஜி புக்ஸ் இதெல்லாம் வந்து நல்லா ரிவிஷன் பண்ணிக்கிங்க. ஓகேவா? இதை மட்டும் பண்ணாலே போதும், நீங்களும் மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் தான் ஆயிருவீங்களா? ஆயிருவீங்க நான் நம்புகிறேன். இப்போ தமிழ் டெஸ்ட்டுக்கு என்ன சார் பண்ணணும்னு கேட்டீங்க. ஓகேவா? இது நம்ம சேனலோட பிளேலிஸ்ட். ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்த்து புக்கெல்லாம் வந்து கொடுத்துரும். டென்த்து புக்கு தமிழ் இலக்கணம் இருக்குது, அதே மாதிரி தமிழ் இலக்கணம் இருக்குது. உங்களோட தமிழ் இலக்கணம் எல்லாமே ஃபுல்லாக கவர் ஆகும். ப்ளஸ் ஷார்ட்கட்ஸோட இருக்குது. ஓகேவா? ஷார்ட்கட்ஸ் இருக்குது. இது வந்து டென்த்து புக்கோட தொகைநிலை தொடர். ஓகேவா? இந்த வீடியோவை தயவு செஞ்சு சொல்கிறேன், எல்லாரும் பார்த்துக்குங்க. ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கண்டிப்பாக ரெண்டு கொஷினாக கேட்பாங்க. ஓகேவா? அதாவது வந்து குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை, அதே மாதிரி ஷார்ட்கட்ஸ் எல்லாமே இதில் வந்து இருக்குது. ஓகேவா? நூலும் நூலாசிரியரும். ஓகேவா? இது இந்த அதாவது இந்த பிளேலிஸ்ட் இருக்கிறதை எல்லாமே பார்த்துட்டு போயிருங்க. எக்ஸாம் போகிறவங்களே பார்த்துட்டு போயிருங்க. இதை தவிர வேற கேள்வி வரவே வராது. நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு சொல்லப்போனால் ஒரு முப்பதுல இருபது கொஷின் இந்த வீடியோஸ்லாம் பார்த்தாலே போதும், அதுல இருந்து மட்டும்தான் வரும். இது ஆணித்தரமான உண்மை நண்பா. அதே மாதிரி ஜிகே ஜிகே பொறுத்த வரைக்கும் அதுக்கும் நம்ம சேனல் வீடியோஸ் இருக்குது. ஓகேவா? அதுவும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பிளேலிஸ்ட் போட்டிருக்கோம். ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் டு டென்த்து புக்கு, அதாவது சோசியல் சயின்ஸு, மேக்ஸு எல்லாமே இதில் வந்து எல்லாமே இருக்குது. ஓகேவா? தினம் சில துணுக்குன்னு சொல்லிட்டு அந்த பிளேலிஸ்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்கேன். இந்த பிளேலிஸ்ட்டை தயவு செஞ்சு சொல்கிறேன், இதையும் பார்த்துட்டு போயிருங்க. இதாவது தமிழ் டெஸ்ட்டுக்கு ஒரு பிளேலிஸ்ட்டு, தினம் சில துணுக்கும் ஒரு பிளேலிஸ்ட். ஓகேவா? தமிழ் டெஸ்ட்டுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், இருபது கொஸ்டின் நம்ம சேனல் தான் வரப்போகுது. இது வந்து ஆணித்தரமான உண்மை. அதே மாதிரி ஜிகேக்கு இதை மட்டும் பார்த்துட்டு போனால் போதும், ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கொஸ்டின் இதுல இருந்து மட்டும்தான் கேட்பாங்க. இதுவும் ஆணித்தரமான உண்மை நண்பா. சரியா? இதுதான் இதுதான் இதை மட்டும் நீங்க கிளியர் கட்டாக படித்தாலே போதும். இதை தவிர வேற எதுவுமே கிடையாது. ஓகேவா? கஷ்டம்லாம் நினைக்காதீங்க, ஈஸியாக இருக்க போகுது தேர்வு நினச்ச வரைக்கும். நம்மளுக்கு இன்னும் நல்ல நாட்கள் இருக்குது, முப்பது நாள் இருக்குது. ஓகேவா? முப்பது நாள் இருக்குது, ப்ளஸ் அங்கே ஒரு பத்து நாள் இருக்குது, ரிவிஷன் பண்ண ஒரு பத்து நாள் இருக்குது. இந்த படி பிளான் பண்ணி படிங்க. அதே மாதிரி இருக்கிற ஒவ்வொரு நாளும் ரொம்ப முக்கியமான நாட்கள், அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த நேரத்தில் உட்காந்து நம்ம சீரியல் பார்த்துக்கிட்டு, உட்காந்து ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு, ஷார்ட்ஸ் பார்த்துக்கிட்டு, இந்த மாதிரி தயவு செஞ்சு சொல்கிற டைமை வேஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க.
ஓகேவா? படிக்கிற சம்மந்தமாக வீடியோஸ் இருந்தால் பாருங்கள் ஒழிய மிச்சப்படி இந்த அன்வாய்டடாக பார்க்கவே பார்க்காதீங்க. ஏன்னா அது எப்போ வேணாலும் பார்க்கலாம். எக்ஸாம் முடிச்சுட்டு டைம் நிறையா இருக்குது. ஓகேவா? எக்ஸாம் முடிச்சுட்டு டைம் நிறையா இருக்குது. அப்போ எப்போ வேணாலும் பார்க்கலாம். எக்ஸாம் வந்து இந்த ஒரு டைம் தான் வரும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருதா, அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருமானு கேட்டால் கேள்விக்குறி, வராது. என்ன கேட்டால் வராது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தான் வரப்போகுது. அப்போ நம்ம அதுக்கு தயாராக இருக்கணும். அதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. நிச்சயமாக நம்பிக்கையாக படிங்க. வெற்றி நிச்சயம் வெல்வது நாம். கண்டிப்பாக வரக்கூடிய தேர்வில் வென்று வெல்வதற்கு all the very best. Doubt இருந்தால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வெற்றி நிச்சயம் வெல்வதான். தொடர்ச்சி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.